சூர்யா சார், மணி இப்ப என்ன ஆகுது?
மணியா பூமாரி, நம்ம வீட்டுல இருந்து கிளம்பும் போது பத்தரை, இப்ப வந்து பத்தே முக்கால் ஆகுது பூமாரி.
பத்தே முக்கால் ஆயிடுச்சா? இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல பஸ் வந்துடும். வந்து அஞ்சு நிமிஷம் நிற்கும், அப்புறம் வந்து பத்து பதினோரு மணிக்கு எடுத்துருவாங்க. சரி சரி, அதுக்கு தான் கேட்ட டைம் என்ன ஆகுதுன்னு.
சரி பூமாரி, இதான் ஊருக்கு கிளம்ப போறேன். சரி, இந்த பஸ் ஏற போதே, இந்த அந்த கிஃப்ட் எங்கேயாவது வாங்கிக்கோ, வீட்டுல தான் கொடுத்தா வாங்கல, இந்தா வாங்கிக்கோ.
சூர்யா சார், எதுக்கு தான் அந்த கிஃப்ட்டை தூக்கி அலையறீங்க சொல்லுங்க? நான் வீட்டில் கிளம்பும் போதே சொன்னேன், ஏன் எடுத்துட்டு வரீங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை உங்களுக்கு, இதை எடுத்துட்டு வந்து திரும்ப வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போக போறீங்க, இதே எடுத்துட்டு வரீங்கன்னு கேட்டேன். மீறி சரி எடுத்துட்டு வந்தீங்க, இப்போ ஏன் கொடுக்குறீங்க? நான் சொல்லிட்டேன் எனக்கு வேணான்னு. ஏன் சொன்னா புரிஞ்சிக்க மாட்டேங்க? இதை நான் எப்படி வீட்டுக்கு எடுத்துட்டு போறது சொல்லுங்க? எங்க வீட்டுல இருக்கவங்க ஏதாவது கேள்வி கேட்க மாட்டாங்களா? எங்க மாமா வேற இருக்கிறாங்க அங்க, என்னை பார்த்தா என்ன நினைப்பாரு, யார் கொடுத்து ஏது நினைப்பாரு, தப்பா நினைக்க மாட்டாங்களே? ஏன் சார் இது மாதிரி பண்றீங்க?
என்னங்க நீங்க சின்ன பிள்ளை தர மாதிரி பேசுறீங்க? ஒரு கிஃப்ட் வாங்குறதுல என்ன ஆயிட போகுது? ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? ஐயோ ஒண்ணுமே புரிய மாட்டேது உங்ககிட்ட. என்னதான் பண்றது எனக்கு ஒண்ணும் புரியல. என்னோட அன்பளிப்பா வாங்கிங்க ப்ளீஸ், எனக்கு மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. ஏதோ நீங்க எங்க வீட்டுல இன்வைட் இருக்கு பாருங்க, இதுக்கப்புறம் நீங்க என்ன பாப்பீங்களா பார்க்க மாட்டாங்களா, நானும் உங்களை பாப்பனா பார்க்க முடியாதோ? இந்த கிஃப்ட்டை மட்டும் வாங்கிக்கலாம்.
சோ சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டீங்களே நீங்க. என்ன சூர்யா சார் நீங்க ஏன் இந்த மாதிரி அடம் பிடிக்கிறீங்க? வீட்டுல இந்த மாதிரி தான் அடம் பிடிப்பீங்களா நீங்க? நல்லா டீசெண்டா பேசுறீங்க, போறீங்க, மனசுக்கு பிடிச்சதான் செய்வேன், அப்படி இப்படி மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் பொண்ணு வேணும்ன்றீங்க, எல்லாம் கரெக்டா பேசுறீங்க. ஆனா இந்த விஷயத்துல மட்டும் அடம் பிடிக்கிறீங்க ஏன்?
அதே தாங்க நானும் கேட்கறேன். நீங்க எவ்வளவு மெச்சூரிட்டியா பேசுறீங்க, நடந்துக்கிறீங்க, வீட்டை சமையல் செய்றீங்க, இதை தான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு எவ்வளவு தெளிவா பேசுறீங்க, போறீங்க வரீங்க. ஆனா வந்து இந்த என்னது வெளியே போனா பயப்படுற சின்ன பிள்ளை மாதிரி பேசுறீங்க. தைரியமா எங்க வீட்டுல இருந்தீங்க, எதானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சவிச்சுக்கின்னு இருந்தீங்க. ஆனா அந்த கிஃப்ட் வாங்குறத மட்டும் இப்படி தயக்க பாருங்களேன். இதுல வந்து உங்க மேல எனக்கு வந்து கொஞ்சம் சந்தேகப்படுது, என்ன இது இந்த பொண்ணு தைரியமா பேசுது ஆனா அந்த விஷயத்துல வாங்க மாட்டேதுன்னு.
என்ன சூர்யா எதிர் முதிரமா பேசுறேன்னு நினைப்பா? பதிலுக்கு பதில் கொடுக்குறேன்ற பேர்ல நீங்க இப்ப நான் சொல்றதே திரும்ப நீங்க போட்டு பேசுறீங்களா? ஷோ சரி, அப்ப இந்த கிஃப்ட் நீங்க வீட்டுக்கு எடுத்து போக மாட்டீங்க, எப்படியா இருந்தாலும் என்கிட்ட கொடுத்துட்டு தான் போன முடியல இருக்கீங்க தானே?
ஆமா, கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. இந்த கிஃப்ட் நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போக மாட்டேன், உங்ககிட்ட தான் கொடுப்பேன், நீங்க இந்த வீட்டுக்கு எடுத்து தான் போய் ஆகணுமே, இதை என்னால மாத்த முடியாது. இந்தாங்க.
சரி, நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப நீங்க வந்து இந்த கிஃப்ட்டை கொடுக்குறீங்கன்னா வச்சுக்கீங்களா, இந்த கிஃப்ட்ல ஏதோ வச்சிருக்கீங்க, அதை நான் வீட்டுல போய் பார்க்கணுன்றதுனால தானே கொடுக்குறீங்க. சப்போஸ் நான் போற வழியிலே எங்கேயோ தூக்கி போட்டேன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? இவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன கொடுக்குறீங்களே நீங்க? நான் வீட்டுக்கு போயிட்டு இதை பார்க்காம வழியிலே தூக்கி போட்டேன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? சரி வாங்கிறேன், நீங்க வற்புறுத்துறீங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன தெரியா போது நான் பார்த்தனா பார்க்கலையான்னு?
ஓ, நீங்க இப்படிதான் வேற பண்ணுவீங்களா? சரி பரவாயில்ல, நீங்க கிஃப்டா பிடிங்க. நீங்க அந்த மாதிரிலாம் தூக்கி போட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் நம்பி உங்ககிட்ட அந்த கிஃப்ட்டை கொடுக்குறேன். நீங்க அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டீங்க. ஒருத்தவங்க கொடுத்த அன்பளிப்புலாம் அந்த மாதிரிலாம் நீங்க தூக்கி போட மாட்டீங்க, கண்டிப்பா வீட்டுக்கு எடுத்துட்டு போவீங்க நீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களை பத்தி இன்னும் நான் புரிஞ்சுக்காம இருக்கேன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆட இந்த அளவுக்கு நீங்க என்ன புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க, பரவாயில்லையே. ம் ஒரு நாள்ல நீங்க என்ன எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? எங்க வீட்டுல இருக்கவங்களே என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவன் என்னதான் இவன் என்னதான் ஒரு நேரம் இப்படி இருக்கா அப்படி இருக்கா புரிஞ்சுக்கவே முடியலன்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து ஒரு நாள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க. ம் ஏதோ துபாய்க்கு விடுறீங்க, அது செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் ஏதோ என்ன வந்து கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுக்கினேன், ஆனா என்ன ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றீங்க. ம் சரி சரி, ஏதோ ஒண்ணு சரி கொடுங்க கிஃப்ட்டை. என்னதான் வச்சிருக்கீங்க நானும் போய் பாக்குறேன். இங்கே பிரிச்சு பார்க்கலாமா? இது வேற என் வீட்டுக்கு தூக்கிட்டு போறோம், இங்கே பிரிச்சு பார்க்கவா?
இல்லங்க இல்லங்க, ஏன் எதற்காக நீங்க பிரிக்க கூடாது, வீட்டுக்கு போயிட்டு தான் நீங்க பிரிக்கணும். ஏன் எதற்கெல்லாம் பிரிக்க கூடாது? அதுக்கு எதுக்கு அப்புறம் கிஃப்ட்? நீங்க அப்புறமா நான் இல்லாத அப்ப பிரிக்கிறதுக்காக தான் மறைச்சு கொடுக்குறது. ஏன் எதற்கே பிரிக்கிறீங்க? நான் அப்பயே கொடுத்துட மாட்டேன் அதுக்கு. இந்தாங்க முத பிடிங்க, வீட்டுல போயிட்டு பிரிச்சு பாருங்க.
ம் சரி சரி, வீட்லயே போயிட்டு நான் பிரிச்சு பாக்குறேன். ஆ சூர்யா, எனக்கு மயக்கமா வர மாதிரி இருக்குது.
பூமாரி பூமாரி பூமாரி, என்னாச்சு உனக்கு? ஐயோ ஆட்டோக்கார் ஆட்டோக்காரே எங்க வாங்களேன்.
அப்பா இந்தாப்பா தண்ணி குடிப்பா முதல்ல. ஏன் தான் டென்ஷன் ஆகுறீங்களோ அப்புறம் இந்த மாதிரி வந்து படுத்து கிடக்குறீங்க முடியாம. உங்களுக்கு தான் டென்ஷன் ஆனா ஆவாத்தியா ஒத்துக்காதுன்னு தெரியுது இல்லப்பா, அப்புறம் ஏன்ப்பா டென்ஷன் ஆகுற? சரி இந்தாப்பா ஏன் இந்த தண்ணியை குடிப்பா. இப்ப என்னடா அவ சொல்ற பேச்ச கேட்காம நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மேல மேல என்கிட்ட ஏத்து ஏத்து பேசிட்டே கிடக்குறாவ. இப்ப என்ன பண்ண முடியும், வரத்தை ஆளாக்கி விட்டா நம்மளே ஏத்து ஏத்து பேசுறா. அதனால தான் நானும் வேகமா பேசினேன், என் உடம்பு எனக்கு ஒத்துக்கல, நான் என்ன பண்றது? அப்பா என்னப்பா அப்பா திடீர்னு அக்காவுக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்க? இதை பத்தி இதுக்கு முன்னே பேசவே இல்லை, இப்போ திடீர்னு செய்யறீங்க. ராகுல், நான் ஒரு விஷயம் செய்யறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்டா. எல்லாமே ஒரு காரண காரியத்துக்காக தான் இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். நீ இதுக்கு மேலே என்ன எதுவும் கேள்வி கேட்காத, இப்போ உன் வேலையை பாரு போ. எப்பா எப்பா என்னக்கா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? ஊருக்கு வரணும் ஒரு அலப்பறையே பண்ணிட்டு வருவேன். ஆ ஊருக்கு வரேன் ஊருக்கு வரேன், என்னை ஏற்றின்னு வரதுக்கு ஆள் அனுப்புங்க, இன்னைக்கு வரேன் அன்னைக்கு வரேன்னு ஏதாவது சொல்லிட்டு வருவேன். இப்போ என்ன சைலண்டா வந்து நிக்கிற என்னக்கா? டேய் வாய மூடு, சும்மா அலப்பறை பண்றாங்க அலப்பற. பின்ன அங்க இருந்து இதெல்லாம் ஈத்துக்கு நான் எப்படி வரது சொல்லு? போன் அடிச்சு யாருமே போனே எடுக்கல. பத்து நிமிஷமா போன் எடுக்கிறேன் நானு. யாரோ ஒரு ஆள் போன் எடுப்பீங்க பாக்க, எல்லா போனுக்கும் ட்ரை பண்ணி பார்த்து யாருமே போன் எடுக்கல. என்ன பண்றீங்க? நான் வேணுமே எடுக்காம இருக்கீங்களா? இல்ல உங்க போன்லாம் எங்க போச்சுடா? ஏம்மா மகளே சீதா, ஏன் எனக்கு ஒரு போன் அடிக்க வேண்டியதானே? நான் கார் அனுப்பியிருப்பேன்ல. அப்பா நான் உங்களுக்கு தான் ட்ரை பண்ணனே, உங்க போனை எடுத்து பாருங்க. கால் மணி நேரமா நான் வந்து உங்களுக்கு போன் போட்டு பார்த்தேன், அப்புறம் அம்மாவுக்கு போன் போட்டு பார்த்தேன், சரி ராகுலுக்கு போன் பண்ணி பார்த்தேன், ரம்யாவுக்கு போன் பண்ணி பார்த்தேன், யாருமே எடுக்கல. சரி அப்புறம் நான் என்ன பண்றது, ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்தேன் நான் இப்பதான். சீதா இப்ப கால் மணி நேரமா இப்பதான் போன் பண்ணிருந்தியா? அது உள்ள ஒரு பிரச்சனைமா, எல்லாரும் நாங்க ரம்யா ரூம்ல இருந்தோம், அதனால போன் எல்லாம் இங்க இருக்குதா, அதனால நாங்க போன் எடுக்கல, எல்லாம் எடுத்துருப்போம். அப்பா நம்ம வீட்டுல என்னப்பா பிரச்சனை? ரம்யா ஒரு ரூம்ல இருந்திருந்தீங்க, ஏன் ரம்யாவுக்கு என்ன ஆச்சு? ஏன் என்ன பிரச்சனை?
அதெல்லாம் போய் உன் தங்கச்சிக்கிட்டே கேளுமா, போமா. இங்கே நின்று கேட்காத, அதை பேசி பேசிதான் எனக்கு பிபி வந்து போச்சு. நானே இப்பதான் தண்ணி குடிச்சுன்னு உக்காந்துருந்தா நீ வர. சரி சரி, பேரனை என்கிட்ட கொடு. ஆ இந்தாங்கப்பா பேரனை பிடிங்க. அப்புறம் வெளியே ஆட்டோ நிக்குதுன்னு ஆட்டோ காசு கொடுக்கல, ஆட்டோ காசு கொடுத்துட்டு ராகுல் அங்க ஆட்டோல என்னோட துணிலாம் இருக்கு, கட்டை போய் வச்சிருக்கேன், அதையும் எடுத்துட்டு வா. ஏம்மா சீதா சாப்பிட்டியா? இல்லைன்னா உள்ள போ, உள்ள வந்து சமையல் செஞ்சு வச்சுக்கிறா அவங்க அம்மா, உள்ளார போய் சாப்பிடு. நான் ஆட்டோ காசு கொடுத்துட்டு நானே துணி எடுத்துன்னு வரேன் எல்லாத்தையும். உள்ள போ உள்ள போ. ஆ சரிங்கப்பா, நான் உள்ள போறேன். ஏய் என் செல்ல பேரக்குட்டி, எப்படிடா இருக்கிற? ஏய் ராகுல், ஏ உள்ள என்னடா பிரச்சனை? ரம்யாவுக்கு என்னாச்சு? ஏன் அப்பா கேட்டா அப்பா போயிட்டு ரம்யா கிட்ட போய் கேளுன்றாரு, என்னடா பிரச்சனை? நீ ஏன் சொல்லுடா. அதான் அப்பா சொல்லிட்டார்ல, ரம்யா அக்கா கிட்ட போய் கேட்க சொல்லி. நீ ஏன் போய் அக்கா கிட்ட போய் என்னன்னு கேட்டுக்க போக்கா. சரி ராகுல், நானே போயிட்டு ரம்யா கிட்ட பேசிக்கிறேன். அப்புறம் இந்த பாப்பா வீட்டுல ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டா, கிளம்புன அவசரத்துல சாப்பிட முடியல. நீ என்ன பண்ற, உள்ளார கிச்சன்ல அம்மா என்ன செஞ்சு வச்சிருக்காங்க பாத்துட்டு இவளுக்கு ஏதாவது சாப்பிட போட்டு கொடுறேன். ஆ சரிக்கா, நான் போயிட்டு சாப்பாடு போட்டு கொடுக்குறேன். பாப்பா வா, நான் உனக்கு சாப்பாடு போட்டு கொடுக்குறேன், வா என் கூட வா. ஏமா கலா, துணியெல்லாம் காய வச்சுட்டு வந்துட்டியா? ஆ காய வச்சாச்சு காய வச்சாச்சு. அப்புறம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு ரூம்ல போய் பாத்தீங்கல்ல, எப்படி இருக்கு உடம்பு? பரவாயில்லையா? ரொம்ப உடம்பு சரிதா இல்லாம இருக்கிறாங்களா கத்த? ஆமா கலா, என்னன்னே தெரியல, எழுந்திருக்கவே முடியலையா, ரொம்ப உடம்பு அப்படியே அடிச்சு போட்டாப்புல இருக்குதா, உள்ள அப்படியே உள்ஜோர மாதிரி இருக்குதாண்டி. அதான் சரி நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன் அத்தை, இது வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒரு விஷயம் நம்ம வீட்டுல நடக்குது. உடம்பு சரியில்லாம அப்படியே உள்ஜோரம் அடிக்கிறவங்க, ஏந்திரிக்கவே முடியாதவங்க ஏந்து டான்ஸ் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஒரு புதுவா அதிசயம் ஒண்ணு நடக்குது புதுசா. அது எப்படி அத்தை நடக்குது? கலா, என்ன கலா சொல்ற நீ? உன் பேச்சே ஒரே தினுசா இருக்குது. என்ன நீ யார் டான்ஸ் ஆடுற, என்ன சொல்ற நீ? தினுசா தான் இருக்கும், நீங்க எல்லாம் தெரியாத மாதிரி எல்லாத்தையும் போய் சொல்லி நடிக்கிறீங்களே, அது மாதிரி நான் பேசுறது உங்களுக்கு தினுசா தான் இருக்கும். உடம்பு சரியில்லைன்னு போய் பாத்தீங்களே, உண்மையாலுமே உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை. காலையிலே போய் சொல்லிட்டு புருஷன் புருஷனையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சொல்லி எங்க மாமியாரை ஏமாத்திட்டாங்க. சரி அடுத்து நீங்க போயிட்டு வந்து என்னன்னு சொல்லுங்க பார்த்தா நீங்களும் அவங்க கூட சேர்ந்து கூத்தடிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் நாங்க என்ன இழிச்சவாயா? நானு துணிக்காய போட போயிட்டு வரேன் நானு பார்த்தா உள்ளார டான்ஸ் ஆடுன்னு இருக்காங்க ரெண்டு பேரும். என்னமா டான்ஸ் ஆடுறாங்க? உடம்பு சரியில்லாதவங்களா இந்த மாதிரி டான்ஸ் ஆடுவாங்களா? ஏன் அத்தை நீங்களே பதில் சொல்லுங்க இதுக்கு.
ஏமா கலா, திவ்யாவா உள்ளார டான்ஸ் ஆடுறா? நல்லா பாத்தியாமா? ஏதாவது நீ ஏதாவது சொல்றியா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னாமா. அவன் ஏமா டான்ஸ் ஆட போறான்? அதுவும் எதுக்குமா போ மாப்பிள்ளையும் ஏமா டான்ஸ் ஆட போறாரு? அத்தை, உங்க சாயம் எல்லாம் வெளுத்து போச்சு, அதனால உண்மையை ஒத்துக்கிட்டு போங்க. சும்மா போய் சொல்லாதீங்க. வேணா நீங்க போய் உள்ளார போய் பாருங்க என்ன டான்ஸ் ஆடுறாங்கன்னு பார்த்து ரசிச்சுன்னு உட்காந்துருங்க. நானே எல்லா வேலையும் செய்கிறேன். ஏம்மா கலா, அவளுக்கு உடம்பு சரியில்லாததுதான் உண்மைதான். எனக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்கு, ஆனா எனக்கு இன்னைக்கு வேலை செய்ய டயர்டா இருக்கு, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாமா. சரி, அதனால தான் பாவம் ரொம்ப வேலை செஞ்சு அலுப்பா இருக்கா போலான்னு சொல்லிட்டு நானும் வெளியே வந்து போய் சொல்லிட்டேம்மா. மற்றபடி வேற ஒன்றும் நான் போய் சொல்லணும்னு சொல்லம்மா. சரி, வேலை செய்ய முடியல ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணும்? படுத்து ரெஸ்ட் தானே எடுக்கணும். அதை விட்டு விட்டு டான்ஸ் ஆடினா அப்ப எனக்கு பாக்குறதுக்கு எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க? நம்ம அங்க இவ்வளவு வேலை செஞ்சு கிடக்குறோம், உள்ள டான்ஸ் ஆடும்போது எனக்கு பார்த்தா எப்படி இருக்கு? நீங்களே சொல்லுங்க. ரெண்டு பொண்ணு பெத்தவங்க தானே, நீங்க சொல்லுங்க. கலா, நான் பொய் சொன்னது தப்புதாம்மா. சரி விடுமா, இதை நீ எதுவும் எதுவும் பெருசா எடுத்துக்காதம்மா. அத்தை கிட்டலாம் எதுவும் சொல்லாத, இதை பத்தி பேசாத. பெருசா எடுத்துக்காம பின்ன சும்மா விட்டு போவாங்க. இவ்வளோ சமையல் செய்யணும் லிஸ்ட் போட தெரியுதுல்ல உங்களுக்கு. அப்ப இதெல்லாம் செய்யறதுக்கு ஆள் வேணும். நம்ம பொண்ணு உள்ளார சும்மா போய் சொல்லிட்டு தானே உட்காந்துருக்கா, அவளை கூட்டிட்டு வரணும்னு உங்களுக்கு தோணல? நான் அத்தை கிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா போயிட்டு உங்க பொண்ணை போயிட்டு இங்க வேலை செய்யறதுக்கு கூட்டிட்டு வாங்க. இல்லைன்னா அத்தை கிட்ட சொல்லிடுவேன். கலா இரும, நான் போயிட்டு திவ்யாவை கூட்டின்னு வரேன். நீ மதனி கிட்டலாம் இதை பத்தி சொல்லாதம்மா. அப்புறம் மதனி எதாவது நினைச்சுப்பா, திவ்யாவையும் ஏதாவது தப்பா சொல்லுவா, என்னையும் அப்புறம் தப்பா நினைச்சுப்பாமா. இப்பதான் நானே வீட்டை காலி பண்ணுங்க வந்தேன். வந்தவொடனே இந்த மாதிரி ஏதாவது சொன்ன தெரிஞ்சுன்னு வச்சுக்க மதனி என்கிட்ட கோச்சுப்பாவ. ஆ அவ பொறுமையா இருக்கிறதுக்கு தான் பொறுமையா இருப்பா. அப்புறம் ஏதாவது அவளுக்கு பிடிக்காது பொய் சொன்னாலும் அவளுக்கு பிடிக்காதுமா. சரி இரு, நான் போயிட்டு கூட்டின்னு வரேம்மா. நீ ஆனால் எதையும் சொல்லிடாத அத்தைக்கிட்ட. ஆ சரி சரி, போயிட்டு கூட்டின்னு வாங்க போங்க. இந்தா காலா, இது தீஞ்சிர போது, இதை வதக்கிட்டே இரு, நான் போயிட்டு கூட்டின்னு வரேன்.